ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். முதலாவதாக கூட ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே என்ற பாடலை கூட எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாக பாடுவோம். ஸ்தோத்திரம் செய்வேனே
இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த பாத்திரனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. அன்னை மரி சுதனை புல் மீது அமிழ்ந்து கழுதவனை, புல் மீது அமிழ்ந்து கழுதவனை, புல் மீது அமிழ்ந்து கழுதவனை. முன்னனை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னனை மீதுற்ற சின்ன குமாரன், முன்னுரை நூற்படி இந்நிற தோன்றோனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. கந்தை பொதிந்தவனை வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை, வானோர்களும் வந்தடி பணிபவனை. மங்கையர்க்கானந்த மாட்சி அளித்தோனை, மங்கையர்க்கானந்த மாட்சி அளித்தோன், வானபரன் என்னும் ஞான குருவானை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. செம்பொன்னுருவானை நேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர்கள் தேடும் குருவானை. அம்பரமேவிய உம்பர் கணத்தோடு, அம்பரமேவிய உம்பர் கணத்தோடு, அன்பு பெற நின்று பைம்பொன் மலர் தூவி ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக எம்மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக எம்மாத்திரம் கருணை வைத்த பாத்திரனை யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. ஹல்லேலூயா.
நீங்க பல நேரங்கள்ல நீங்க சொல்றது வேத வசனத்துல இல்ல, அதனால இது செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க எங்களை. ஆனா கிறிஸ்துமஸ் மட்டும் கொண்டாடுறீங்க, அது பைபிள்ல இருக்கா? கிறிஸ்துமஸ் தாத்தான்னு ஒண்ணு கொண்டு வரீங்க, அது பைபிள்ல இருக்கா? ஒரு பெரிய கேள்வி. அவர் கேட்கிற கேள்வி 100க்கு 100 சரியான ஒன்று. பைபிள்ல பல பண்டிகைகளை பார்க்கிறோம், கிறிஸ்துமஸ் ஒரு பண்டிகை ஆதி சபை கொண்டாடவே இல்லை. ஆனாலும் இன்னைக்கு லீவு நாள்னால நம்ம எல்லாரும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க நம்ம கூடி வந்திருக்கோமே ஒழிய மற்றவங்களை மாதிரி பண்டிகையை கொண்டாட வரல. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? இது பண்டிகை வெறும் பண்டிகை நாள் அல்ல, விடுமுறை நாள். உலகமெல்லாம் கிறிஸ்துவினுடைய பிறப்பை தியானிக்கிற ஒரு நாளாக தெரிந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். பைபிள்ல சொல்லப்படாத எதையும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுடைய பிறப்பை என்னைக்கு வேணாலும் தியானிக்கலாம். அவர் பிறந்தார் என்பதற்கு வேதத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது, சரித்திரத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது. நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி, பொதுவுடைமைவாதி, அவர் ஒரு ஆசிரியர். அவர் பல கேள்விகளுக்கு எங்களை கிளாஸ்ல கேட்க சொல்லுவார். எல்லாரும் கேள்வி கேட்பாங்க சித்தாந்த ரீதியாக. அவர் கடவுள் மறுப்பு கொள்கையிலே தீவிரமாக இருக்கிற ஒருத்தர். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா நீங்க இப்படி கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, இயேசுநாதரை நம்புறீங்களா அப்படின்னு. அவர் எதையும் யோசிக்காம உடனே சொன்னார், இயேசு இந்த பூமியில பிறந்தது உண்மை, வாழ்ந்தது உண்மை, புரட்சிகரமான காரியங்களை செய்ததெல்லாம் உண்மை அப்படின்னார்.
அவருடைய பார்வை என்னன்னா, இயேசு இந்த பூமியில பிறந்தார், இந்த பூமியில வாழ்ந்தார், பல புரட்சிகரமான காரியங்களை செய்தார். இது பொது உடைமைவாதிகளுடைய கருத்து. இயேசு இந்த பூமியிலே பிறந்தார் என்பது கட்டுக்கதை அல்ல, கற்பனை அல்ல, மூட நம்பிக்கையும் அல்ல. இயேசு இந்த பூமியில பிறந்தார் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. இயேசு அதனாலதான் இயேசு பிறந்தாருங்கிறத நினைவு கூறும்படி நீங்கள் நானும் கூடி வந்திருக்கிறோம். இது பண்டிகையை கொண்டாடுவதற்கல்ல, இயேசு பிறந்ததை நினைவு கூறும்படி. ஏன் பிறந்தார், எதுக்கு பிறந்தாருங்கிறத சிந்திக்கும்படி தான் நீங்கள் நானும் கூடி வந்திருக்கிறோம். அப்ப அடிப்படையில் ஒன்றை புரிந்து கொள்ளணும், நம்முடைய மனித அறிவுக்கு எட்டாத காரியங்களை, செய்ய முடியாத காரியங்களை தேவனால முடியும், தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நமக்கு நினைப்பூட்டுகிற ஒரு நாள் இந்த கிறிஸ்துமஸ் நாள். ரெண்டாவதா பார்த்தோம்னா, நான் முதல்ல சொன்னது போல கேள்விகளை நம்பிக்கைகளாய் மாற்றுகிற ஒரு நாள் இந்த நாள். நமக்கு என்னெல்லாம் கேள்வி இருக்கு, அந்த கேள்விகளை எல்லாம் வேத வசனத்தின் அடிப்படையிலே ஆவியானவருடைய நடத்துதலினாலே அதை நம்பிக்கையாய் மாற்றுகிற ஒரு நாள் இந்த கிறிஸ்துமஸ் நாள். கிறிஸ்துவுடைய பிறப்பை நினைவு கூறுகிற இந்த நாள். எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப இயேசு இந்த பூமியில பிறந்தார் அப்படின்னு சொன்னோம்னா, அவருக்கு இந்த பூமியில பிறக்கும் போது அவர் சுற்றிலும் எத்தனை கேள்விகள் எழும்புச்சோ அதே போல நமக்கும் கேள்விகள் எழும்பலாம் நம்ம வாழ்க்கையை குறித்து. அன்றைக்கு மரியாளுடைய சந்தேகத்தை தேவதூதன் எப்படி தீர்த்து வச்சாரோ அதே போல இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலையும் ஆவியானுடைய நடத்துதலினாலையும் நம்ம வாழ்க்கையிலே நம்மளை ஒப்பு கொடுக்க சொல்லி அதை நம்ம வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்கு அது போதுமான ஆண்டவராக இருக்கிறார். அவரால் முடியாதுன்னு எதுவுமே இல்லை. இங்கே முதல்ல ஒரு கேள்வியை பார்க்கிறோம், மரியாளிடத்திலிருந்து வருது. ரெண்டாவது ஒரு பதிலை பார்க்கிறோம், காபிரியேல் தூதனிடத்திலிருந்து வருகிறது. மூன்றாவதாக இந்த கேள்வி பதிலுடைய ஒரு முடிவை நம்ம பார்க்கிறோம், ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். மூணு காரியங்கள். முதல்ல கேள்வி என்னது? மரியாளிடத்திலிருந்து வருது, இது எப்படி ஆகும்? இவ பதில் தேவதூதன் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவராலே இது ஆகும். அப்ப நமக்கு எப்பெல்லாம் கேள்வி வருதோ, எப்பெல்லாம் நம்முடைய சந்தேகங்கள் வருதோ, எப்பெல்லாம் இது சாத்தியமா அப்படின்னு நினைக்கிறோமோ, அப்பெல்லாம் ஒன்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே, வேத வசனத்தின் அடிப்படையிலே ஆவியானவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். எத்தனை பேருக்கு வசனம் புரியுது? அப்ப நம்ம கேள்விக்கு என்ன பதில்? வேத வசனத்தின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர்.
நம்ம வாழ்க்கையில் எந்த பகுதியில் குறித்தெல்லாம் நமக்கு கேள்வி இருக்கோ, இது எப்படி ஆகும் அப்படின்னு எதை பற்றியெல்லாம் யோசிக்கிறோமோ, ஒரே ஒரு பதில், தேவ ஆவியானவர் வேத வசனத்தின் அடிப்படையிலே நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்ப இது எப்படி ஆகும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பரிசுத்த ஆவியானவர் நம் மீது நிழலாடி, நம்முடைய குடும்பத்திலே நிழலாடி, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அவர் மாற்றங்களை செய்கிற கர்த்தர். நம்ம சுய பலத்தினால முடியாது, சுய அறிவினாலே முடியாது, பணத்தினாலே பலத்தினாலெல்லாம் முடியாது. ஆனா ஆவியானவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர். இந்த கேள்விக்கு பதில் கிடைச்ச மாத்திரத்துல மரியாளுடைய ஒரு உன்னதமான ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். மறு கேள்வி அப்புறம் கேட்கவே இல்லை. அந்த அம்மா அப்படியே தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, தேவனுடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும்ட்டு அப்படியே ஒப்பு கொடுக்கிறாங்க. அப்ப நம்மளோடு கூட கர்த்தர் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்மளிடத்துல தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு சொல்லி கர்த்தருக்கு நம்மளை விட்டு கொடுத்தோம்னா, தேவன் தம்முடைய வார்த்தையின்படியும் வசனத்தின்படி தம்முடைய ஆவியானவரை கொண்டு நம்ம வாழ்க்கையில் இது எப்படி முடியும்னு யோசிக்கிறோமோ அத்தனை காரியத்திலையும் அவருக்கு நன்மையில அவர் செய்வதற்கு அவர் போதுமான கர்த்தரா இருக்கிறார். நம்மளால முடியாததுதான் தேவனாலே முடியும். ஒன்றுமில்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலையும் அதே மாதிரி செயல்படுவார். ஜலத்தின் மீது அசைவாடின கர்த்தர், அன்னை மரியாள் மீது அசைவாடின கர்த்தர் இன்னைக்கு நம்ம மீதும் நம்முடைய குடும்பத்தின் மீதும் அசைவாட விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையிலே அவர் செயல்பட விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையிலே ஒரு புதிய சிருஷ்டியை, ஒரு புதிய திருப்பு முனையை உண்டாக்க விரும்புகிறார். கடந்த காலம் எப்படி இருந்துச்சுங்கிறது முக்கியம் இல்லை. நிகழ்காலத்திலே நம்மளை சுற்றிலும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது முக்கியம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, தேவ ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லுகிறார், அதை கேட்டு நம்ம அது கீழ்ப்படிஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையிலே ஒரு மேன்மையான காரியத்தை பார்க்க முடியும். எது சாத்தியம் இல்லை நினைச்சோமோ, எது நம்ம வாழ்க்கையில நடக்காதுன்னு யோசிக்கிறோமோ, அல்லது அடுத்தவங்க நம்மளை பார்த்து எந்த காரியத்துல கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ, முடியாதுன்னு சொன்னாங்களோ, எந்த காரியத்திலலாம் சோர்வு வந்துச்சோ, அத்தனை காரியத்திலையும் தேவன் நமக்கு நன்மையானதை செய்கிற கர்த்தர். நம்ம வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் சொப்பனம் காண்பதற்கு அதிகமாய் கிரியை செய்ய வல்லமை உள்ளவர் அவர். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் எல்லாவற்றையும் நமக்காக அவர் செய்து முடிக்கிற கர்த்தராக இருக்கிறார். நான் முதலில் சொன்னேன், சகரியாவிட்ட இதே கேள்வி எழும்புச்சு, கர்த்தர் பதில் சொன்னார். கிதியோனுக்கு கேள்வி எழும்புச்சு, கர்த்தர் பதில் சொன்னார். மோசேக்கு கேள்வி எழும்புச்சு, கர்த்தர் பதில் சொன்னார். பேதுருவுக்கு கேள்வி எழும்புச்சு, கர்த்தர் பதில் சொன்னார். ஆண்டவர் இந்த பூமியிலே மனுஷனாய் வாழ்ந்து கொண்டு இருந்த போது வனாந்திரத்திலே 3 நாள் பிரசங்கம் பண்றாரு. 3 நாள் பிரசங்கம் பண்ணதுக்கு பின்னால ஆண்டவர் சொல்றாரு, இப்படியே இவர்களை அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே, இவருக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்னா சீசர் கேட்கிறாங்க, இது எப்படி சாத்தியம், இது எப்படி ஆகும்? நம்ம இருக்கிறது வனாந்திரமான இடம், இவ்வளவு பேருக்கு எங்க போய் சாப்பாடு வாங்க முடியும்? எவ்வளவு காசுக்கு வாங்குறது? அப்படியே காசு கொடுத்து வாங்கினா கூட இங்க வனாந்திரத்துல எங்க போய் வாங்குறது? அப்படியே அனுப்பிடலாம். கர்த்தர் சொல்றாரு, இல்ல, நீங்க தான் உங்களுக்கு போஜனம் கொடுக்கணும், நீங்க தான் கொடுக்கணும். அந்திரேயான ஒரு தேவ மனுஷன், கூட்டத்துக்குள்ள இருக்கிறவர், எல்லாரையும் அறிந்தவர், அவர் வந்து சொல்றாரு, ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன்கிட்ட 5 அப்பமும் 2 மீனும் தான் இருக்குது. கர்த்தர் சொல்றாரு, அதை கொண்டு வாயா. போன வாரத்திலே நம்ம தியானிச்சோம் கேள்வி, அருமையான ஒரு வார்த்தை, உங்களால் முடிந்ததை செய்யுங்க. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை கர்த்தர்ட்ட கொண்டு வரும்போது அது பெருக்கி தருகிற ஆண்டவர். அவங்களுடைய சுய அறிவு என்ன சொல்லுது? இது சாத்தியம் இல்லை, இது எப்படி ஆகும்? நம்மகிட்ட இருக்கிற சின்ன சின்ன தாளந்துகளை, அறிவை, பலத்தை நமக்கு தேவன் எதை கொடுத்திருக்கிறாரோ அது கர்த்தரிடத்துல கொண்டு வரும்போது அவர் ஆசீர்வதிச்சிட்டாருன்னா போதும். கர்த்தருடைய கரத்திலே நம்மளை அர்ப்பணிச்சிட்டோம்னா போதும், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பல ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் உங்களை என்னை மாற்றுவார். தேவன் எதுக்கு நம்மளை அதிசயங்களை அற்புதங்களை வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார்? நம்மை கொண்டு அடுத்தவங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை உண்டாக்க. தேவன் நம்ம ஆசீர்வதிக்க விரும்புகிற நோக்கம் என்னன்னா, நம்ம மூலமா அடுத்தவங்க ஆசீர்வதிக்கப்படணும். இதுதான் தேவனுடைய பிரதான திட்டம். அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் இது எப்படி ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்னா, கர்த்தர் சொல்றார், நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க, உங்களை அர்ப்பணிங்க, வசனத்துக்கு விட்டு கொடுங்க, வாழ்க்கையில பெரிய காரியம் நடக்கும். பல இடங்களை நம்ம வாசிக்கிறோம், வேதத்துல வாசிக்கும் போது நிறைய காரியங்களை வாசிக்கிறோம். இது எப்படி ஆகும் அப்படிங்கிற கேள்வி. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல வாசிக்கும் போது ஆண்டவரே கேட்கிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டா? வாசிங்க வாசிங்க.
கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
யார்கிட்ட கேட்கிறாரு? சாராள்கிட்ட கேட்கிறார். அந்த அம்மா அவங்களால நம்ப முடியல. எப்படி எலிசபெத்தினுடைய கணவராயிருந்த சகரியாவுக்கு கேள்வி எழும்புச்சோ அதே மாதிரி தான் இங்க சாராள், ஆபிரகாம் கதை. சாராள் கேட்கிறாங்க, கர்த்தரால் ஆக இது எப்படி நடக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தரே சொல்றாரு, அவரால் ஆகாத காரியம் ஒண்ணு இல்லை. எரேமியா 32ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அவரால் முடியாத பெரிய காரியம்னு, செய்யக்கூடாத பெரிய காரியம்னு எதுவுமே இல்லை.
மத்தேயு 19:26 வாசிக்கிறோம், கர்த்தருக்குள்ள எல்லாம் நடக்கும், அவரால் முடியாத எதுவுமே இல்லை. ரோமர் 4ஆம் அதிகாரம் 18-21 வரைக்கும் வாசித்தோம்னா அது எப்படி சாத்தியமாயிற்று? தேவன் மேல வைக்கிற விசுவாசத்தினாலே இது சாத்தியமாச்சுன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி தான் சோதரம் எபிரேயர் 11:11 வாசித்தோம்னா இந்த சாராள் தேவன் மேல அப்படி வார்த்தையின் மேல விசுவாசம் வச்சதுனாலே அவன் கர்ப்பவதி ஆனாங்கன்னு பார்க்கிறோம். அப்ப தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரை நம்ம சார்ந்து கொள்ளும் போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இங்க அடிப்படையிலே மொத்தமாக ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள விரும்புறேன். முதல் காரியம், தேவனுடைய வல்லமைங்கிறது இயற்கையை விட, நம்முடைய புரிதல், நம்முடைய அறிவை விட அது மேலான ஒன்று. ரெண்டாவதாக, தேவனுடைய வார்த்தை மேலே, அவருடைய வாக்குத்தத்தத்து மேலே நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையும் விசுவாசம் நமக்கு தேவை. மூன்றாவதாய், நம்ம வாழ்க்கையில கேள்விகள் எழும்புதுனால் தப்பு இல்லை, இது எப்படி ஆண்டவரே அப்படின்னு யோசிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அந்த கேள்விகள் ஆண்டவராலே பதிலாய் நமக்கு வரும்போது, ஆண்டவரிடத்திலிருந்து பதிலாய் நமக்கு வரும்போது அதற்கு நம்ம முற்றிலுமாய் நம்ம ஒப்பு கொடுத்து தாழ்மையாய் கர்த்தருடைய கரங்களே நம்மளை விட்டு கொடுத்து, ஆண்டவரே என் வாழ்க்கையிலே நீங்க இடைப்படுங்கப்பா, இப்படி வார்த்தையின்படி என் வாழ்க்கையில சகலமும் நடக்கணும்னு யார் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையிலே அது நடக்கும். தேவன் என்ன வாக்கு பண்ணினாரோ அதே போலதான் நடந்தது. ஆதியாகமத்துல ஆரம்பிச்சு தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எல்லாம் நிறைவேறிக்கிட்டே வர்றதை பார்க்கிறோம். தேவனுடைய ஒரு வார்த்தை கூட நிறைவேறாம போகிறது இல்லை. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் அனுப்புகிற காரியமாய் வாய்க்கிற ஒன்றாக இருக்கிறது. எதுவும் திரும்பி போறதே இல்லை. அப்ப நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கொள்ளணும், கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தை மேல நம்ம நம்பிக்கை வச்சு நம்மளை அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்ம வாழ்க்கையிலே கிரியை செய்கிறார். கடைசியாய் ரெண்டு தேவ மனிதர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதல் காரியம், சார்லஸ் ஸ்பர்ஜன் அப்படிங்கிறவர். இந்த சார்லஸ் ஸ்பர்ஜன் அப்படிங்கிற ஒரு தேவ மனுஷன், மிகப்பெரிய ஊழியக்காரர், பிரசங்கிகளின் இளவரசன் சொல்றாங்க. அந்த அளவுக்கு மகிமையான ஊழியங்களை செய்தவர், பெரிய பிரசங்கியார். அவர் சொல்றாரு, இந்த விசுவாசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு நம்ம அறிவு ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியத்து மேல முழு நம்பிக்கை வைக்கிறோமே, அதுதான் ஏன் விசுவாசங்கிறார். இன்னைக்கு நம்ம அறிவுக்கு எட்டாத காரியம் இருக்கு, புரிந்து கொள்ள முடியாத காரியம் இருக்கு, அது மேல நம்ம வைக்கிற நம்பிக்கை இருக்குதே, அதுதான் விசுவாசம்.
இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சாதாரணமான அறிவு சொல்லுகிற காரியம் இல்லை, நேர் மாறான காரியம். இன்னைக்கு உலகம் ஒன்று சொல்லுது, சட்டம் ஒன்று சொல்லுது, மருத்துவம் ஒன்று சொல்லுது, சொந்த பந்தங்களை ஒன்று சொல்றாங்க. ஆனா வேத வார்த்தை நம்மளை குறித்து என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். இந்த வேத வார்த்தை மேல நம்பிக்கை வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில சகலத்தையும் அவர் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். ரெண்டாவது, ரோஜர் அப்படிங்கிற ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, எதிர்காலம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, ஆனா எதிர்காலத்தை கையில வைத்திருக்கிற கர்த்தரை நமக்கு தெரியுங்கிறார். நம்முடைய எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது, ஆனால் நம்முடைய எதிர்காலத்தை தம்முடைய கரத்துல வைத்திருக்கிற கர்த்தரை நமக்கு தெரியும். அவரால் கூடாத காரியம்னு ஒண்ணுமே இல்லை. அவர் நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர். அப்ப இந்த நாட்கள்ல இது எப்படி ஆகும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்குன்னா, இன்னைக்கு ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறாரு, பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல அசைவாடும் போது எல்லாம் நமக்காய் ஆகும். கர்த்தர் நமக்காய் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். அவர் நம்முடைய கரத்தை அவர் பலப்படுத்துகிற ஆண்டவர், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறவர், அவர் நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எறிகிற திணியை அணையாதவர். அவர் நம்ம கூட இருக்கிறாரு. இது எப்படி ஆகுங்கிற கேள்வி எல்லாவற்றையும் மாற்றி இது நடக்குங்கிறத அவர் நமக்கு இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? மரியாள் அவங்கள போல, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை அப்படின்னு நம்ம விட்டு கொடுக்க வேண்டியதுதான். அவர் வசனம் போதிக்கிறபடி நம்ம வாழ வேண்டியதுதான். ஆவியானவர் நடத்துகிறபடி நம்ம கீழ்ப்படிய வேண்டியதுதான். கர்த்தர் சகலத்தையும் செய்து முடிக்கிற ஆண்டவர். அவர் இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற நாளிலே அல்லது கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறுகிற அந்த நாளிலே அடிப்படையில் ஒன்று புரிந்து கொள்வோம், தேவனால கூடாத காரியம் ஒன்று இல்லை. இது எப்படி ஆகும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு உண்டாகலாம். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சகலத்தை நமக்காய் செய்து முடிக்கிற கர்த்தர். அவர் கரங்களை அர்ப்பணிப்போம். கர்த்தர் வருகிற நாட்கள்ல மரியாளுடைய வாழ்க்கையில செய்த அதே அதிசயத்தை அற்புதத்தை, பல பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில செய்த அதே அதிசயத்தை அற்புதத்தை நம்ம வாழ்க்கையிலையும் அவர் செய்வதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? முடிந்தவர்கள் அப்படி எழுந்து நின்று கொள்ளலாம். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். நம்முடைய தேவன் மாறாதவர். இது எப்படி ஆகும் என்ற கேள்வியை எழுப்பின மரியாளுடைய வாழ்விலே அவர் கிரியை செய்ய முடியுமானால், இது எப்படி ஆகுங்கிற கேள்வி எழுப்பின சகரியாவுடைய வாழ்க்கையிலே அவர் கிரியை செய்ய முடியுமானால், இது எப்படி ஆகும் என்று வனாந்திரத்திலே சொன்ன சீஷருடைய கண்களுக்கு முன்னாலே அவர் அற்புதங்களை செய்ய முடியுமானால், என்னுடைய கடந்த வாழ்விலே தோல்வியை சந்திச்சிருக்கிறேன் ஐயரே, நான் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், எனக்கு ஒண்ணுமே அகப்படலன்னு சொல்லி தோல்வியை அறிக்கையிட்ட பேதுருடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய கிரியை செய்திருக்க கூடுமானால், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அதே அதிசயங்களை அற்புதங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இது எப்படி ஆகும்? இது எப்படி ஆகும்? எந்த காரியத்தை குறித்து இந்த கேள்வி நமக்குள்ள இருந்தாலும் சரி, இன்னைக்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவராலே ஆகும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். அவருடைய கரங்களை அப்படி அர்ப்பணிப்போமா? அன்னை மரியாளை போல ஆண்டவரே நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு விட்டு கொடுப்போமா? Thank you Jesus. Thank you Lord. Thank you Lord. Thank you Lord. எல்லாரும் சேர்ந்து கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறுகிற இந்த நாளில் நம்மளை அர்ப்பணம் செய்து கர்த்தரை கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாரும் வாயில திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே எங்களை உமக்கு அர்ப்பணிக்கிறோம்ப்பா, உம்முடைய வார்த்தைக்கு அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, உம்முடைய நடத்துதலுக்கு அப்புறம் அர்ப்பணிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நம்மளை அப்படியே விட்டு கொடுக்கலாம். தேவன் நம்ம வாழ்க்கையிலே கிரியை செய்வார். மரியாளுடைய வாழ்விலே கிரியை செய்த கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலே கிரியை செய்வார். ஹalleluya, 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 ஹalleluya. Glory. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ரபப ஷலபத வீரபலபர துரபலகரபா. மகிமை, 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 மகிமை ஆண்டவர். Thank you Lord, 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 thank you Jesus. Thank you Lord, thank you Jesus. Thank you Lord. Glory. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பால்ராஜ் ஐயா ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். ஆமென். Yes Lord. Amen. Thank you Jesus. Amen. Amen. Thank you Jesus. Amen. Amen. Thank you Jesus. Amen. Thank you Jesus. Amen.
Amen. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Lord. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. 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 Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Amen. Thank you, Jesus. Amen. Amen. Yes, Lord. Amen. Thank you, Jesus. Amen. Thank you, Jesus. Amen. Amen. Thank you, Jesus. Amen. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்னோன் ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் நம் யாவரோடும் கர்த்தருடைய வருகை பரியந்தம் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
Good tidings we bring to you and your kin. Good tidings for Christmas and a happy new year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.